வேதியியல் துறையில் பயிற்சி பெற்ற அல்லது பெரிய அளவுக்கு அதில் நிபுணத்துவம் பெற்ற அந்த ஒர்க்கர் வந்து அதில் இருக்கணும். இந்த மீறல்களை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் வெறும் காசு பணமாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய கவலை என்பது இருக்கு. தொழிலாளிக்கு பயிற்சி கொடுத்து அவருக்கு ஒரு சான்று கொடுப்பாங்க. அந்த சான்று ஆங்கிலத்திலையும் இந்தியிலும் தான் இருக்கும். அந்த போர்மன் வந்து 8ஓ 6ஓ 10ஓ படிச்சிருப்பாரு. அவருக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. அவருக்கே தெரியாது இப்படி ஒரு சான்று நம்ம கொடுத்துருக்காங்க. இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. வெடிவிபத்தில் இறந்த தொழிலாளருடைய குடும்பங்களை சந்திக்கல. ஏன் சந்திக்கல அப்படின்னா அவங்க நிவாரணம் கேட்பாங்க அப்படிங்கிற உள்ளூர பயம் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு. அரசினுடைய செயல்பாடுகள் முற்றிலுமாக தோல்வி அடைந்த நிலையில தான் இருக்கு.
Dialogue தமிழர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கத்தின் சேர்ந்த மாவட்ட தலைவர் பி என் தேவா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அங்க சிவகாசியில வந்து பட்டாசு தொழிற்சாலை வந்து வெடி விபத்து ஏற்பட்டு அதுல 10 தொழிலாளர்கள் வந்து இறந்ததா நம்ம நியூஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கும் வந்து ஒரு இடத்துல பட்டாசு அதே தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட நடந்தது, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்படி தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அங்க என்ன மாதிரி நிலவரம் இருக்கு?
அதாவது விருதுநகர் மாவட்டத்துல சிவகாசி, சாத்தூர், வெம்பக்கோட்டை, அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த வட்டார பகுதிகளில் ஒரு 1084 பட்டாசு ஆலைகள் இருக்கு. இந்த பட்டாசு ஆலைகளை 3 விதமான அனுமதி உண்டு. ஒன்று நம்மளுடைய மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை பெசோ அப்படின்னு சொல்லக்கூடிய நாக்பூர் தலைமையிடத்தினுடைய அனுமதி அப்படிங்கிறதுல வந்து உச்சபட்ச அதான் அனுமதி. எவ்வளவு தேவைக்கு வெடிமருந்தை பயன்படுத்தணுமோ அந்த நாக்பூர் லைசன்ஸ் இருந்தால் அதை வச்சு பயன்படுத்தலாம். நீங்க வந்து அந்த மாதிரியான லைசன்ஸ் உள்ள பட்டாசு ஆலைகள்ல 400 அறைகள், 500 அறைகள் கூட இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அனுமதி உள்ள பட்டாசு ஆலைகள் ஒரு 425 வரைக்கும் இருக்கு. அதுக்கடுத்து இதே மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறையினுடைய சென்னை அனுமதி பெற்ற ஆலைகள் அது ஒரு 140 அந்த மாதிரியான ரேஞ்சில் எண்ணிக்கை இருக்கு. இதுல வந்து அடுத்த கட்டமாக ஒரு 100 அறைகள், 80 அறைகள், 60 அறைகள் அப்படி போன்ற அனுமதி இருக்கு. அதுக்கு வந்து இந்த வெடிமருந்தினுடைய அளவு கட்டுப்பாடு என்பது இத்தனை கிலோ உள்ள பயன்படுத்தணும் அப்படிங்கிற பெர்மிஷபிள் அந்த சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷனுடைய அளவு அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய ஆலைகள். அப்புறம் மாவட்ட வருவாய் அதிகாரி டிஆர்ஓ அனுமதியோடு அது 260க்கும் மேற்பட்ட ஆலைகள் அது இருக்குது. அதுல வந்து மொத்தத்திலேயே ஒரு 8 அறைகள், 6 அறைகள் இருக்கும். அதிகபட்சம் ஒரு 20ல இருந்து 25 பேர் வேலை செய்யக்கூடிய அந்த அறைகள் மட்டும் இருக்கும். இதுல நாக்பூர் பெர்மிஷன் வாங்கக்கூடிய பட்டாசு ஆலைகள்ல எல்லா விதமான பட்டாசுகளும் உற்பத்தி பண்ண முடியும், அதுக்கான அனுமதி உண்டு. சென்னை அனுமதி பெறக்கூடிய, பெசோ அனுமதி பெறக்கூடிய ஆலைகள்ல நாக்பூர் அளவுக்கு எல்லாமே பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட பட்டாசு ரகங்கள் மட்டும் உற்பத்தி பண்ண முடியும். நம்ம மாவட்ட வருவாய் அதிகாரிகள் அனுமதி பெறக்கூடிய பட்டாசு ஆலைகள்ல ஒரு 4-5 ரகம் மட்டுமே, குறிப்பாக வந்து பெரிய அளவுக்கு வெடிமருந்துகளை கையாள முடியாது. ஃபேன்சி ரக பட்டாசுகளை உற்பத்தி பண்ணக்கூடாது. அது வந்து நீங்க இந்த சோல்சா வெடிம்பாங்க, சின்ன சின்ன வெடிகள், குருவி வெடி, பொட்டு வெடி, சக்கரம், அதே மாதிரி பூச்சட்டி, இது மாதிரியான பட்டாசுகள் மட்டும்தான் செய்ய முடியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த 3 விதமான பட்டாசு உற்பத்தி செய்யக்கூடிய இந்த ஆலைகள்ல இதுல பாத்தீங்கன்னா மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறையுடைய விதிகள் என்பது ரொம்ப கராரா இருக்கு. ஏன்னா இது வந்து ஆபத்தான தொழில். நீங்க மற்ற தொழில மாதிரி ஒன்னை வாங்கிட்டு என்ன வேணாலும் செஞ்சுக்கலான்ற மாதிரி பண்ண முடியாது. அப்ப இந்த விதிகளுக்கு உட்பட்டு பட்டாசு ஆலைகள் நடந்தா வெடி விபத்து வராது. ஆனா இதுல பெரும்பாலான ஆலைகள்ல இந்த விதிகள் மீறல் என்பது சகட்டு மாணிக்கு எல்லா ஆலைகளையும் அது நடக்கும். குறிப்பா வந்து ஒரு அறை அப்படின்னு சொன்னா 4 பேர் வேலை செய்யணும். அதே போல அந்த அறையில எல்லாமே ரப்பர் ஷீட்டு, அலுமினியத்தால் ஆன உபகரணங்கள் மட்டுமே பயன்படுத்தணும். ஆனா அப்படியான அந்த பொருட்களை பயன்படுத்துவது என்பது அநேகமா பெரும்பாலும் இல்லை. ஏன்னா அலுமினியத்தால் ஆன ஊசியோ அல்லது பாத்திரங்களோ அல்லது அதுக்கு தேவையான இதர உபகரணங்களோ வாங்கினா அது காசு கூட. ஆகவே வந்து இவங்க தகரத்துல, இரும்புல, இது மாதிரி இதுல இந்த பொருட்களை வாங்குவாங்க. கீழே ரப்பர் ஷீட்டு, அதாவது என்ட்ரன்ஸ்ல இருந்து துவக்கத்துல இருந்து நீங்க பட்டாசு ஆலைகள் எல்லா அறைகளையும் கவர் பண்ற மாதிரி ரப்பர் ஷீட் இருக்கணும். ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன் ரப்பர் ஷீட் போட சொல்றாங்க? சின்ன சின்ன மண் துகள்கள் அல்லது கல்லு போன்ற துகள்கள் இருந்தால் கூட உராய்வு ஏற்பட்டு இந்த பட்டாசு வெடிவிபத்து ஏற்படும். இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த ஆலைகளும் இதில் கடைபிடிக்கிறது இல்லை. இன்னும் கேட்டீங்கன்னா இதுல ஒரு இயற்கை சார்ந்த சில காலநிலை மாற்றங்களை சமன்படுத்தக்கூடிய வேலைகள் பட்டாசு ஆலைகள் இருக்கணும். நம்முடைய சிஐடி தொழிற்சங்கத்துடைய மகத்தான தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினர் தோழர் டி.கே. ரங்கராஜன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது பல முறை இங்கே பட்டாசு தொழில் பாதுகாப்பு குறித்து, வெடிவிபத்தை தடுப்பது குறித்த சில மாநாடுகள் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்திருக்கிறார். இதுல இந்த வெடிவிபத்தை தடுப்பதற்கான பல ஆலோசனைகளை பாராளுமன்றத்திலேயே டிகேஆர் வந்து டி.கே. ரங்கராஜன் அவர் பேசியிருக்கார். அதுல பட்டாசு ஆலைக்குள் நுழையும் போதே அலுமினியத்தால் ஆன ராடுகள் என்பது முன்னாடி இருக்கணும், கம்பிகள். தொழிலாளிகள் உள்ள நுழையும் போதே அந்த ராடுகளை பிடிச்சிட்டு தான் போகணும். அந்த காப்பர் ராடு அப்படிங்கிறது எதுக்காக தாமிர ராடுகளை வைக்க சொல்றாங்கன்னா, அதாவது தொழிலாளியுடைய உடல்நிலையில் அவ்வப்போது அதனுடைய வெப்பத்தினுடைய அளவு கூடி குறையலாம். அதுவே இந்த பட்டாசு வெடிமருந்துகளில் சில வேதியியல் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆகவே அந்த காப்பர் ராடுகளை கையில பிடிச்சு அமுக்கிட்டு போனாங்கன்னா இவங்க உடம்புல இருக்கக்கூடிய, தொழிலாளியுடைய உடல்ல இருக்கக்கூடிய சில அந்த சேஞ்சஸ், கெமிக்கல் சேஞ்சஸ் இல்லாம இருக்கிறதுக்கு அதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறத பாராளுமன்றத்திலே பேசினார். அது அவ்வப்போது சில ஆலைகள்ல அதை வைக்கிறாங்க, அது முழுமையா பண்றது இல்லை. இது உட்பட துவக்கத்திலிருந்து இது உட்பட ஆலைகளில் விதிகள் முறையாக பட்டாசு இந்த வெடிபொருள் கட்டுப்பாட்டு விதிகள் கராரா அமுல்படுத்தப்படுவது அப்படிங்கிறது பெரும்பாலும் இல்லை.
வெயில்னாலதான் வந்து முக்கியமா வெயிலும் ஒரு காரணம் விபத்து நடக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால கேட்கிறோம்,
அதான் வெயில் மட்டுமல்ல காரணம், வெயில் மட்டுமல்ல, காற்றினுடைய ஈரப்பதத்தின் அளவு கூடி குறையும் போது விபத்து நடக்கும். அப்ப இதெல்லாம் வந்து நுட்பமாக கண்காணிப்பதற்கு அது ஃபோர்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி பெற்ற தொழிலாளிகள் அவரோடு சேர்ந்து வேதியியல் துறையில் பயிற்சி பெற்ற அல்லது பெரிய அளவுக்கு அது நிபுணத்துவம் பெற்ற அந்த ஒர்க்கர் வந்து அதில் இருக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா சைனாவுக்கும் இங்கேயும் என்ன வித்தியாசம்? சைனாவுல வந்து நீங்க வந்து பெர்குளோரேட் குளோரேட்டை பயன்படுத்தி பட்டாசு உற்பத்தி பண்ணுவாங்க. ஆனா சிவகாசியில பண்ண மாட்டாங்க, அலுமினியம் தான். அலுமினியம் வந்து இந்த காற்றுடைய ஈரப்பதம் மாறும்போது தானாகவே அதுல வந்து வளர்சிதை மாற்றம் நடக்கும். ஒரு அலுமினிய டப்பாவை மூடி வச்சுட்டு இன்னைக்கு நடந்த விபத்து அதுதான். இன்னைக்கு 11ஆம் தேதி நீங்க வந்து மகாலட்சுமி பட்டாசு ஆலையில நாரணாபுரம் பக்கத்துல நடந்ததுன்னு சொன்னா அந்த அலுமினியம் உள்ளிட்ட மருந்துகளை அவங்க அடைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, பூட்டிட்டு ரூமை பூட்டிட்டு. ஆனா இந்த காற்றுடைய ஈரப்பதத்துடைய தன்மை மாறும்போது அந்த அலுமினியம் சூடாகும். சூடானவன ஆள் இருந்தாலும் சரி இல்லாலும் தானா வெடிக்கும். அப்படிதான் இன்னைக்கு வெடிச்சது. அப்ப இதெல்லாம் வந்து
ஏன் இவ்வளவு பாதுகாப்பு பணியில ஈடுபடாம ஏன் இப்படி அவ்வளவு கேர்லெஸ்ஸா விட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பாதுகாப்போட தானே அதை வந்து.
அதான் இதுக்கான கெமிஸ்ட்ரியன், அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய வேதியியல் துறையில் அனுபவம் பெற்ற படித்த வேலையாட்கள் வந்து பெரும்பாலும் எங்கேயுமே இருக்கிறது இல்லை. அவருக்கு தான் தெரியும் அலுமினியம் போட்டு சூடாயிருக்கு, அதனுடைய சுமல் வேறு மாதிரி வருது, ஆகவே இமீடியட்டா ஒர்க்கர்ல வெளியேறி போயிருங்க அப்படின்னு அவர் சொல்லணும். அது தெரியாத ஆளா இருந்தா போய் ரூமை திறப்பாரு, ரூமை திறந்தா உடனடியே வெடிக்கும். இப்படியான ஒரு நிலைமை என்பது. அப்ப இந்த விதிகளை, இந்த வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறை விதிமுறைகளை முழுமையாக பட்டாசு உரிமையாளர்கள் கடைபிடிக்கணும். அதற்கு அரசு, குறிப்பா மத்திய அரசுடைய மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை அவங்க வந்து அதை உரிய கண்காணிப்பு என்பது செய்யணும். மாநில அரசினுடைய வருவாய்த்துறை, காவல்துறை, அதே போல இந்த தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, தொழிலாளர் துறை, இவங்க வந்து ஒரு கோஆர்டினேஷனா குழுவா இருந்து இதை கண்காணிக்கணும். இதுலதான் என்ன வருதுன்னா ஆய்வுக்குழு அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க. இந்த வெடி விபத்து நடந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில ஆய்வுக்குழு போடுவாங்க. அதுல ஒரு பட்டாசு தீப்பெட்டிக்கு என்று தனி தாசில்தார் ஒருத்தர் இருக்கார், அவர் தலைமையில இந்த ஆய்வுக்குழு போகும். இந்த ஆய்வுக்குழு என்ன செய்யுது, இப்போ வரைக்கும் எங்களுக்கு என்ன அனுபவம்னு சொன்னா, அது வந்து முறையா ஆய்வெல்லாம் பண்ணாது. கேட்டுக்கு போன உடனேயே பட்டாசு ஆலையுடைய உரிமையாளருக்கு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஆபீஸ் வர்றோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவர் வந்து இந்த ஆலையை உள்ள ஆய்வு பண்ண விட மாட்டார். கேட்லயே இவங்களை சரி கட்டி இவங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணி அப்படி அனுப்பி விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு போக்கு தொடர் வெடி விபத்துக்கு மிக முக்கியமான காரணம். இப்ப எங்க நம்ம தொழிற்சங்கம் என்ன சொல்றோம், இந்த ஆய்வுக்குழுவில் தொழிற்சங்க பிரதிநிதிகளை இணைக்கணும் அப்படின்னு சொல்றோம். தொழிற்சங்க பிரதிநிதிகள் இணைக்கப்பட்டால் அந்த ஆய்வுக்குழுவில் ஓரளவுக்கு நேர்மையாக இந்த ஆலையில் என்ன விதிமீறல் இருக்கு, எதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத சரி பண்ணுவதற்கான ஒரு வழிகாட்டுதலை, ஒரு உத்தரவாதத்தை ஏற்படுத்த முடியும். மாவட்ட ஆட்சியரிடம், மாநில அரசுடைய தொழிலாளர் துறை அமைச்சரிடம், அதே போல தமிழ்நாட்டுடைய முதன்மை செயலாளர், உள்துறை செயலாளர்களுக்கெல்லாம் முறையான மனுக்கள் மூலமாக தெரிவித்தும் இதுவரை அதில் எந்த மாற்றம் ஏற்படலை. ஆகவே தொடர் வெடி விபத்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணாம இந்த வெடி விபத்தை தடுப்பது சாத்தியமில்லாத விஷயமாக நம்ம பார்க்கணும்.
இதுல வந்து அரசு வந்து கவனம் செலுத்தல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இது ஏன் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு? அது ஏன் கவர்மெண்ட் வந்து அதை கவனத்துல எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க கவர்மெண்ட் கவனத்துல எடுக்காம இருக்கிறது?
அரசும் அதிகாரிகளையும் பொறுத்த மட்டும் வெடி விபத்து நடந்த அன்னைக்கு உடனடியாக இந்த மழை வெள்ளம் வந்தவுடனே எப்படி பரபரப்பா செயல்படுவாங்களோ அது மாதிரி இப்ப நேத்தை கூட மாவட்ட ஆட்சியர் தலைமையில ஒரு ஆய்வு கூட்டம் நடத்திருக்காங்க. பட்டாசு உற்பத்தியாளர்களை பூரா ஆட்சியர் அலுவலகத்துக்கு வர சொல்லி அவர் கடைசி என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த பிரச்சனைக்கான அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்க வந்து பட்டாசு ஆலைகளை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்தணும், இப்ப வந்து வெயில் காலமா இருக்கு, அதனால வேலை நேரத்தை வந்து நீங்க குறைக்கணும், இப்படி பொதுவான அறிவுரை சொல்லிட்டு போயிட்டார். இது வெடி விபத்தை தடுக்காது. நேற்று பேசியிருக்காரு, காலையில விடிஞ்சோன்னு வெடிச்சிருச்சு. இப்ப கலெக்டர் என்ன செய்ய போறாரு? அடிப்படை என்ன? பொருத்தமான ஆய்வுக்குழு, நேர்மையான அதிகாரிகள் கொண்ட ஆய்வுக்குழு, தொழிற்சங்க பிரதிநிதிகளை உள்ளடக்கிய ஆய்வுக்குழு. அதே போல இது பிரதான காரணம்.
அடுத்து இருக்கக்கூடிய சில காரணங்கள் என்ன? நீங்க வந்து இந்த பட்டாசுக்கு தேவையான மருந்து கலவை, அது கலவை செலுத்தக்கூடிய நேரம் அப்படிங்கிறது காலையில 6 to 10 மணிக்குள்ள. ஏன் இந்த நேரத்தை சொல்றாங்க? காற்றின் ஈரப்பதத்தில் மாற்றம் ஏற்படாத நேரம், ஒரே ஸ்டெபிலிட்டி அந்த கண்டிஷன் இருக்கும். அதனால அதுல இந்த சல்பர், வெடிவுப்பு, கண் பவுடர்னு சொல்லுவாங்க. இதான் முக்கியமான இந்த மருந்து கலவை. இதை கலந்து நம்ம இந்த நம்மளுடைய உணவுப் பொருட்களை சல்லடையில் போட்டு சலிப்பாங்கல்ல, அது மாதிரி சலப்பான் ஒரு தொழிலாளி சலிப்பார். அவர் சலிக்கும் போது இந்த காற்றுடைய ஈரப்பதம் அவருடைய மாற்றம் என்பது நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் மறுபடியும் அது பிரச்சனையா மாறும். ஆகவே அந்த கலவையை வந்து 6 மணிலிருந்து வந்து 10 மணிக்குள்ள அது வந்து நம்ம முடிச்சுக்கணும் அந்த வேலையில. ஆனா இங்க என்ன நடக்குது? 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 11 மணி, 12 மணி. அது எதனால கேட்டீங்கன்னா, ஒரு பட்டாசுலையில் கூடுதலான தேவை, பொருள் தேவை, பட்டாசு தேவை இருக்குன்னு சொன்னா அந்த பட்டாசு ஆலை நிர்வாகம் 2 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் கலவை போட சொல்லுவாங்க. எனக்கு இத்தனை கேஸ் உடனடியா வேணும், பார்ட்டி ஆர்டர் கேட்டாங்க அப்படின்னா அப்படி ஒரு தவறான மீறல் என்பது நடக்கும். அப்படி வரும்போது அன்னைக்கு விபத்து நடக்கும். இன்னொரு பக்கம் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை தாண்டி தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது. ஆனா இவங்க இதேதான் தேவை அதிகரிக்கும் போது பட்டாசுடைய ஆர்டர் நிறைய வந்துருச்சு, இத்தனாம் தேதிக்குள்ள உடனடியாக அந்த பார்ட்டிக்கு ஆர்டர் அனுப்பணும், பட்டாசு அனுப்பணும்னு சொன்னா இங்க இந்த நம்ம பகுதியில என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா வேலைம்பாங்க. எக்ஸ்ட்ரா வேலைன்னா ஒரு பட்டாசு ஆலையில
ஓட்டி ஓட்டி ஓட்டின்ற மாதிரி.
நடந்த ஓவர் ப்ரொடக்ஷனுக்காக நேற்று நடந்த ஆலையில கூட அதான் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க வந்து அந்த வேலை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உடனே ஆளை கூப்பிடுறது. தொழிலாளர்களும் அதுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடி, வாழ்வாதார பிரச்சனை, இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி
இப்போ அதை பத்தி தெரியாதவங்க, அதை பத்தி இப்போ வெடி மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு தெரியாதவங்களையும் கூப்பிட்டு வேலை வாங்குறாங்களா? அப்படி இல்ல அங்க நடக்குதா?
அப்படித்தான் பண்றாங்க, நடக்குது.
ஓ,
நேற்றைக்கு நடந்த வெடி விபத்துல, நேற்றைக்கு முந்தின நாள் நடந்த வெடி விபத்துல ஒரு 22 வயசு இளைஞர், அவருக்கு அதை பத்தி முழுமையா தெரியாது. அவரெல்லாம் வந்து அந்த வேலையில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்.
ஏன் இதெல்லாம் நீங்க கவர்மெண்ட்டுக்கு இல்ல, இந்த விஷயங்கள்லாம் நீங்க கவர்மெண்ட்டுக்கு எடுத்து கொண்டு போயிருப்பீங்கல்ல, அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை.
அதே மாதிரி சொல்லுங்க, சொல்லிட்டோம் ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த வெம்பக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய ராமத்தவன்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு பட்டாசு ஆலையில, அசோக் ஸ்பார்க்லர்ஸ், அந்த ஆலையில வேலை பார்த்த தொழிலாளி அவர் இறந்துட்டு, அவர் அம்மா இறந்துட்டாங்க, பெண் தொழிலாளி. அவர் கணவர் தான் சொன்னார், என் மனைவிக்கு இந்த வேலையே தெரியாது, ஆனா அந்த வேலை செய்யற ஆள் இன்னைக்கு வரல, அந்த தொழிலாளி வரல, அதனால போர்மனை கூப்பிட்டு அந்த ஓனரை, உரிமையாளரை, அந்த அம்மா சும்மா தானே இருக்கு, அவங்களை செய்ய சொல்லு அப்படி செய்ய சொல்லும் போது அந்த விபத்துல அவங்களும் சேர்ந்து இறக்குனாங்க. 8 பேர் ஒரே அறையில் வேலை பார்க்கிறாங்க. இது போன்ற அப்பட்டமான விதிமீறல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த மீறல்களை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் வெறும் காசு பணமாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய கவலை என்பது இருக்கு. இப்ப இந்த ஆய்வுகள் முறையாக இருக்கணும். பட்டாசு உற்பத்தியாளர்கள் முழுமையாக இந்த விதிமீறல்களுக்கு உட்பட்டு, ஏன்னா இப்பயும் கூட சிவகாசி பகுதியில நூற்றுக்கணக்கான பட்டாசு ஆலைகள் இத்தனை ஆண்டுகளில் ஒரு முறை கூட வெடி விபத்து நடக்காத ஆலைகள் இருக்கு. வெடி விபத்து நடக்கல இப்போ வரைக்கும், அந்த ஆலைகள்ல வேலை நடக்கு அப்படின்னா அதுல அந்த அங்க மட்டும் ஏன் வெடி விபத்து நடக்காம ஆலை நடத்த முடியுது அப்படிங்கிற ஒரு முன்னுதாரணத்தை மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமோ தமிழக அரசோ அதை பத்தி யோசிக்கிறது இல்லை அப்படிங்கிறதா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை.
இப்போ வந்து அந்த ஹீட் ஆனனாலதான் வந்து அந்த அலுமினியம் சம்திங் சொன்னீங்க இருந்தீங்களா, அது வந்து ஹீட் ஆனாதான் வந்து வெடிக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி யாருக்காவது தெரிஞ்சா மட்டும்தான் அதை வந்து மக்களை வந்து அங்க வேலை செய்யற தொழிலாளர்கள் வந்து அப்புறப்படுத்த முடியும்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது நிர்வாகம் வந்து இப்போ ஒருத்தர் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, பட்டாசாலை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு எதுவுமே தெரியல, தெரியாத ஒரு விஷயத்தை எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்குது? இது மாதிரி வந்து நீங்க அவங்கள்ட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்கிட்டு தானே ஒரு அப்ரூவல் வந்து கொடுப்பாங்க. இவருக்கு எதுவுமே தெரியல, தெரியாம எப்படி வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்?
அதாவது அதான் சொல்றேன், எல்லாம் பணம் பணம் பாதாள மட்டும் பாயின்னு சொல்றாங்கல்ல. நீங்க மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறை டெப்டி சீஃப் அலுவலகம், துணை தலைமை ஆய்வாளர் அலுவலகம் சிவகாசியில இருக்கு. அதுல அவர் தான் வந்து இந்த இந்த வேதிப்பொருட்களை கையாளக்கூடிய ஃபோர்மன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு பயிற்சி கொடுத்து அவருக்கு ஒரு சான்று கொடுப்பாங்க. அந்த சான்று ஆங்கிலத்திலையும் இந்தியிலும் தான் இருக்கும். அந்த ஃபோர்மன் வந்து 8ஓ 6ஓ 10ஓ படிச்சிருப்பாரு. அவருக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. அவருக்கே தெரியாது இப்படி ஒரு சான்று நம்ம கொடுத்துருக்காங்க. இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ ஒரு ஃபோர்மன் என்று சொல்லக்கூடியவருக்கு இந்த முழுமையான இந்த வேதிப்பொருட்களுடைய ஒவ்வொரு நேரத்திலும் இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது, மாற்றம் நடக்கும்போது, அதே போல காற்றுடைய ஈரப்பதத்துடைய அளவுகள் வித்தியாசப்படும் போது இதெல்லாம் யாரால முடியும்? நீங்க வேதியியல் சார்ந்த படிப்பை ரசாயன படிப்புல படிச்சுட்டு வந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தொழிலாளர், ஒரு ஊழியர், ஒரு ஆலைக்கு ஒருத்தராவது இருந்தார்னு சொன்னா இதை வந்து உடனடியாக சரி பண்ண முடியும். அது இல்லாத போது இந்த வெடி விபத்துக்கள் தொடர்கதையாக இருக்கும்.
இப்போ 10 பேர் இறந்துருக்காங்க. வெடி விபத்துல வந்து 10 பேர் இறந்துருக்காங்க. 12 பேருக்கு மேல வந்து காயமும் ஏற்பட்டிருக்கு. நேரில் வந்து யாராவது பார்த்தாங்களா? அரசியல்வாதிகள் யாராவது வந்து பார்த்தாங்களா? இல்ல என்ன சொன்னாங்க? ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான நிலைமை இருக்கு? அரசாங்கம் இதை வந்து எப்படி கையாளுறாங்க? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னு கையாளுறாங்க?
அதான் விபத்து நடந்த ஆலைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், தென்மண்டல காவல்துறை தலைவர் இவங்கெல்லாம் போய் பார்வையிட்டு வந்தாங்க. பார்வையிட்டு இரவு வந்து மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் சிவகாசி அரசு மருத்துவமனையில வந்து காயம்பட்டவங்களை மட்டும் பார்த்துட்டு போனாங்க. ஆனா அந்த வெடிவிபத்தில் இறந்த தொழிலாளருடைய குடும்பங்களை சந்திக்கல. ஏன் சந்திக்கல அப்படின்னா, அவங்க நிவாரணம் கேட்பாங்க அப்படிங்கிற உள்ளூர பயம் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு. இப்ப நாங்க வந்து நம்முடைய விருதுநகர் மாவட்ட பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் மாவட்ட ஆட்சியரை கிட்டத்தட்ட வழிமறிச்சு சந்திச்ச மாதிரி சந்திச்சு அவர்கிட்ட சொன்னோம், இப்படி வந்து 10 பேர் இறந்துருக்காங்க ஒரே குடும்பத்துல, அதாவது அம்மா, மக, 2 பேத்திகள் இறந்துட்டாங்க. அந்த குடும்பத்துல மீதி ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒருவர் திருமணமாக திருமணமானவங்க
அது ஒரே குடும்பத்துல இருந்தாங்களா 4 பேரு?
இறந்துட்டாங்க.
ஓகே.
அப்போ இப்படிலாம் இறந்துருக்காங்க, நீங்க வந்து நிவாரணத்தை நீங்க வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டா, மாவட்ட ஆட்சியர் ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோடு கூட பதில் சொல்லல. தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருக்கு, ஆகவே நாங்க எழுதி அனுப்பியிருக்கோம்னு சொன்னார். நாங்க சொன்னோம், சார் நீங்க தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருப்பது அரசு ஏதேனும் நிவாரணம் கொடுப்பதற்கு தான் நீங்க தேர்தல் ஆணையத்திட்ட அனுமதி கேட்கணும். பட்டாசு உரிமையாளர் கொடுக்க வேண்டிய நிவாரணத்திற்கும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு சம்பந்தம் இல்லையே என்று சொன்னபோது, அது வந்து இங்க இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் ஆர்டிஓ பேசுவார் என்று சொல்லிட்டு போனார். அங்கதான் ஆர்டிஓ இருந்தார். நாங்க அவர்கிட்ட கேட்டோம், அவர் வந்து கலெக்டர் ஒண்ணு சொல்லலையே அப்படின்னு போனார். அப்போ அதே மாதிரி காயம்பட்டு இருக்கக்கூடிய அந்த 12 பேரும் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சிவகாசி அரசு மருத்துவமனையில ஒரே ஒரு மருத்துவர், அவர் மட்டும் தான் பாக்குறாரு. அங்க 18 பேர் மருத்துவர் இருக்கணும். பெரும்பாலும் டியூட்டிக்கு அந்த மருத்துவர்கள் யாரும் வர்றதில்லை. இது குறித்து சிஐடி தொழிற்சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருக்கும் புகார் அனுப்பிட்டோம். சிவகாசி அரசு மருத்துவமனையில நீங்க 2012 ஓம் சக்தி பட்டாசு ஆலையில ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்தது. 50க்கும் மேற்பட்டோர் இறந்தாங்க. இந்தியா முழுவதும் ஒரு பெரும் அதிர்ச்சியா இருந்தது. அப்பதான் வந்து நம்ம வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி பல்நோக்கு மருத்துவமனை வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம போராட்டத்தை நடத்தணும். அன்னைக்கு இருந்த நிதியமைச்சர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் நேரடியா வந்தாரு. நாங்க மறிச்சு அதை சொன்னோம். சட்டமன்றத்துல அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் மறைந்த மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அறிவிச்சாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சிவகாசியில உருவாக்கப்படும், அதுக்கான மருத்துவர்கள் நியமிப்புன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி ஒரு கட்டடத்தை மட்டும் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அதுல தீக்காய சிகிச்சை பிரிவுன்னு பெருசா எழுதி வச்சிருக்காங்க. அதி தீவிர பல்நோக்கு மருத்துவமனை அப்படின்னு மட்டும் இருக்கு. அதுல ஏசி வேலை செய்யாது, ஏசி இருக்கு. அதே மாதிரி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஜென்ரேட்டர்ல வேலை செய்யாது. நம்ம கேட்டோம்னா டீசல் இல்லம்பாங்க. டாக்டர்லாம் எங்க போயிட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு எல்லாம் லீவ்ல இருக்காம்பாங்க. ரொம்ப கொடூரமான விஷயங்க. அரசனுடைய செயல்பாடுகள் முற்றிலுமாக தோல்வி அடைந்த நிலையில தான் இங்க இருக்கு. இறந்த 10 தொழிலாளருடைய உடலையும் இரவு 9 மணிக்கு மேல அவசர அவசரமா அவர் வந்து மருத்துவ கூராய்வு பண்ணி உடனடியாக இழப்பீடு இல்லாம கொடுத்து அனுப்புற வேலையை மாவட்ட நிர்வாகம், மருத்துவத்துறை, காவல்துறை செஞ்சாங்க. நாங்க கூட இறந்து போன தொழிலாளருடைய உறவினர்களோடு இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அந்த இறந்த தொழிலாளருடைய அந்த உடலை பெற்றுக்கொள்ள மருத்துவம் காவல்துறையும் வருவாய்த்துறையும் கண்டுகொள்ளாத நிலையில் ஒட்டுமொத்த அந்த 10 குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள், குடும்பங்களை சேர்ந்தவர்கள் முற்றிலுமாக அந்த உடல்களை பெறாமலே வீட்டுக்கே போயிட்டோம். நாங்க வந்து பாடியை வாங்க மாட்டோம்னு சொல்லி. ஆனா நயவஞ்சகமாக காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், நீங்க வந்து இந்த அந்த உறவினர்களுடைய பாடியை, இறந்த தொழிலாளருடைய அந்த உடலை பெறுவதற்கு மிக கீழ்த்தரமான நடவடிக்கைகள் எல்லாம் மாவட்ட காவல்துறை செய்து, சில பேரை ஜாதி அடிப்படையில் சில ஜாதிய தலைவர்களை சந்திச்சு பேசி அவர்கள் மூலமாக அந்த உடல்களை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியை பண்ணாங்க. 1-2 காவல்துறை அதிகாரிகளே, எல்லாரும் சொல்லல, 1-2 பேர் எங்க முன்னாடியே சில பாஷைகள்ல பேசி, அதாவது அவர் தன்னுடைய சொந்த சொந்த ஜாதி அப்படி ஜாதிய அடையாளத்தை வெளிப்படுத்தி அந்த குடும்பங்களை எப்படியாவது சரி கட்டி அந்த பாடியை கொடுத்துறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. இந்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகம் இறந்து போன தொழிலாளி குடும்பத்திற்கு ஒருத்தருடைய உடலெல்லாம் அழகர் சாமி நினைக்கிறேன், அவருடைய பாடியை வந்து கடைசியா இடிபாடுகளுக்குள்ள, கட்டடத்துடைய இடிபாடுகளுக்குள்ள 8:30 மணிக்கு மேலதான் பாடி எடுத்து வந்தாங்க. அவருடைய உடல் அப்படின்னு சொல்லி ஒரு காலை மட்டும் தான் எடுத்து வந்தாங்க, சாக்குல சுத்தி. வேற அவருடைய உடல் பாகங்கள் எதுவும் கிடைக்கல. இவ்வளவு கொடூரமா இருந்தும் கூட குறைந்தபட்ச மனச்சாட்சி கூட இல்லாமல் தமிழக அரசுடைய அதிகாரிகள் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள் என்பதுதான் ஒட்டுமொத்த சிவகாசி மக்களின் வேதனைக்குரிய விஷயம்.
இப்போ 10 பேர் இறந்திருக்காங்க, 12 பேருக்கு மேல காயப்பட்டிருக்காங்க. இந்த நிர்வாகம் வந்து என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் இல்ல நிவாரணம் ஏதாவது கொடுத்தாங்களா? இல்ல அவங்க ஏதாவது வந்து பார்த்தாங்களா? அவங்க சைடு இருந்து என்ன மாதிரியான விஷயங்களை சப்போர்ட் பண்ணாங்களா இல்லையா?
இல்லைன்னா அந்த நிர்வாக தரப்புல இருந்து தான் நிவாரணம் கிடைப்பதற்கான போராட்டத்தை இரவு முழுவதும் நடத்தி காலையில வந்து வெறும் 5 லட்சம் ரூபாய்க்கான அந்த செக்கும் 50,000 ரூபாய் அந்த ஈமச்சடங்கு செய்வதற்கான செலவு பணம் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில கூட அந்த செக்கை வாங்கின அந்த தொழிலாளி, இறந்த தொழிலாளிய குடும்பத்திலிருந்து போன் பண்ணாங்க. அதுல போடப்பட்ட கையெழுத்தை பார்த்தா இது வந்து செக்கு பாஸ் ஆகுமா இல்லையாங்கிற சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான். ஏன்னா அந்த செக்கை கசங்கி போய் ஒரு நியாயமான முறையில இவ்வளவு கொடூரமான விபத்தில் இறந்த தொழிலாளிக்கு ஒரு ஏதோ ஒரு இழப்பு கொடுத்த அது கூட ஒரு நியாயமான முறையில் இல்லையோ அப்படிங்கிற முறையில தான். ஏன்னா இது போன்ற பல சம்பவங்கள் நடந்திருக்கு. செக்கை கொடுத்துருவாங்க, நீங்க போய் அதை வங்கியில கொண்டு போய் அதை பணமாக்குறது போட்டா வங்கியில பணம் இல்லை, இந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகி பல மாதங்கள் ஆச்சுன்னு பதில் வந்திருக்கு. அதற்கான போராட்டங்களை CITU Marxist கட்சி நடத்தியிருக்கிறோம். இவ்வளவு மோசமான நிர்வாக ஏற்பாடு என்று பார்த்தாலே நீங்க பட்டாசு ஆலைகளை என்ன விதிமுறைகளை இவங்க சரி பண்ணுவாங்க? ஆலை உரிமையாளர்கள் இவங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணியாச்சுன்னா அவங்க எப்பயும் போல ஜரூராக எந்த விதிமுறைகளும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறையுடைய எந்த விதிகளும் அமலில் இருக்காது. ஆகவே இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி தொழிலாளிகள் செத்து செத்து மடிவது தொடர்கதையாகத்தான் இருக்கும், இருக்கிறது என்ற கவலையை வேதனையோடு இங்கே சொல்ல வேண்டியது இருக்கு.
இப்ப நிறைய கோரிக்கைகள்லாம் கவர்மெண்ட்டுக்கு நீங்க வச்சிருக்கீங்க, தொழிலாளர் சங்க சார்பா நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க, அதை பத்தி நிறைய சொன்னீங்க. இனிமேல் இந்த மாதிரியான விபத்துகள் நடக்காம இருக்கிறதுக்கு வேற என்ன வழிகள் பண்ணணும்னு அரசு கோரிக்கை வைக்கிறீங்க?
பட்டாசு ஆலைகளை உள்குத்தகை அதே போல லீஸுக்கு விடுறது தடுத்து நிறுத்தப்படணும். இப்போ வரைக்கும் பட்டாசு தொழிலாளர்கள் ஒரு ஆபத்தான தொழிலில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் என்பது கிடையாது. பிசி ரேட் தான், எவ்வளவு செய்யறாங்களோ அதுக்கான ஊதியம். இதுவே வந்து ஒரு பெரிய பரபரப்பை அவசரத்தை தொழிலாளிகளுக்கு ஏற்படுத்தும். ஆகவே அதெல்லாம் வந்து CITU பலமுறை மனுக்கள் கொடுத்துருக்கிறோம். ஏற்கனவே ஒரு முறை ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தணும். இந்த பட்டாசு தொழிலாளர்களுக்கான கூலி நிர்ணயம் பண்ணுவதற்கான அந்த குறைந்தபட்ச கூலி நிர்ணயம் பண்ணக்கூடிய குழுவில் CIT சார்பாக நானும் இடம்பெற்றிருந்தேன். CIT சார்பான ஆலோசனைகள் கொடுத்தோம். அந்த ஆலோசனையில நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் குறைந்தபட்சம் 21,000 26,000 என்ற முறையில் சில வகைகளை பிரித்து கொடுத்தோம்.
இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் இணை ஆணையர் ஜேசிஎல் வந்து அதை சரி என்று ஏற்றுக்கொண்டு பரிந்துரை பண்ணி அரசு உத்தரவாக கெஜெட்ல நோட்டிபிகேஷன் ஆச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள், அமைச்சர்களை, அதே போல தொழிலாளர் துறை செயலாளர், கமிஷனர் இவங்களை பூரா சரி கட்டி இது ஏத்துக்கிற முடியாது, தொழில் நடத்த முடியாது என்று சொல்லி தொழிற்சங்கங்களுக்கு ஒரு கடுமையான நிர்பந்தம் கொடுத்து ஆலைகளை மூடி விடுவோம், செய்ய முடியாது, நீங்க சம்மதிக்கலைன்னா நாங்க உங்களை தாண்டி இந்த உத்தரவை வந்து கேன்சல் பண்ணிட்டு வேற ஜீவோ போடுவோம், நாங்களாக ஒரு கூலியை நிர்ணயம் பண்ணி கொடுப்போம் என்றெல்லாம் கூட அவ்வளவு மோசமாக அரசு அதிகாரிகள் பட்டாசு உற்பத்தியாளர்கள் சேர்ந்து அப்புறம் வேற வழி இல்லாமல் நாம சில நிபந்தனைகளோடு சில தொழில் பிரிவுகளுக்கு, பட்டாசு உற்பத்தி பிரிவுகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கூலி சம்பளம் என்பது இருக்கணும். சில உற்பத்திகளுக்கு வேண்டுமென்றால் தற்காலிகமாக இந்த பீஸ் ரேட்டு முறை இருக்கலாம், அதுவும் நீண்ட காலத்துக்கு இருக்கக்கூடாது என்ற நிபந்தனைகளோடு நாம வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்தோம். அப்ப இப்போ திரும்பவும் சொல்றோம், அனைத்து பட்டாசு தொழிலாளர்களுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் இந்த பீஸ் ரேட் முறை முற்றிலுமாக ஒழிக்கப்படணும். அது பின்னாலே இந்த விபத்துகள் குறைவதற்கான அல்லது எதிர்காலத்தில் நடக்காமல் தடுப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கு என்பது இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
சரி, இவ்வளோ நேரம் பல கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.